கர்த்தருடைய பரிசுத்தமான நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைக்கும் நாம் தியானத்திற்கென்று எடுக்கப் போகும் வசனம் சங்கீதம் 23ஆம் அதிகாரம் அதன் 1வது வசனம். கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். இங்கே சங்கீதக்காரனாகிய தாவீது எழுதுகிறான், கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன் என்று. எதன் நிமித்தம் அவன் இப்படி எழுதுகிறான்? அவன் சாதாரணமாக ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தான். ஆடுகளை மேய்த்து கொண்டு இருந்த அவனை கர்த்தர் தமக்கென்று ஊழியம் செய்யும்படி, இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தும்படி அவனை ராஜாவாக அபிஷேகம் பண்ணுகிறார். அவன் ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்ட பின்பு அவனுடைய வாழ்க்கையில் எதிர்ப்புகள் அநேகம் வருகிறது. அவனோடு கூட கர்த்தர் இருக்கிறார் என்று தெரிந்த பின்பு சவுலே தாவீதை கொலை செய்யும்படி வகை தேடினான். வனாந்தரத்தில் பல இரவுகள் கழிக்கிறான். அழுகையோடு பல இரவுகள் தூங்காமல் இருக்கிறான். பயத்தின் நிமித்தம் அங்கும் இங்குமாக ஓடி அலைந்து கொண்டு இருக்கிறான். இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் பல கடந்து வந்திருக்கிறான். ஆனால் ஒரு நாள் அவனை கர்த்தர் சமாதானத்தோடு இருக்க பண்ணுகிறார். அந்த நாளில் எழுதுகிறான், கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன் என்று. இன்றைக்கும் நம்மளுடைய வாழ்க்கையில் கர்த்தர் நம்மை சமாதானத்தோடு தங்க பண்ணியிருக்கிறார். நாம் பின்னிட்டு திரும்பி பார்ப்போமே ஆனால் நம்மளுடைய வாழ்க்கையில் அநேக முறை ஒரு வனாந்தரங்கள் வந்திருக்கலாம். பல இரவுகள் துக்கத்தோடு நாம் கழித்திருக்கலாம். அழுகையில் நாம் இருந்திருக்கலாம். வியாதியில் வியாகுலத்தில் நாம் இருந்திருக்கலாம். அந்த சூழ்நிலையில் எல்லாம் கர்த்தர் நம்மை நடத்தி வந்திருக்கிறாரே என்றால் இன்று நம்மை நடத்த மாட்டாரா? கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், தாழ்ச்சி என்னுடைய வாழ்க்கையில் வருவதில்லை என்ற விசுவாசம் நமக்குள் வர வேண்டும். இன்றைய தினத்தில் ஒரு சின்ன சோதனை வந்தாலே நம்மளுடைய வாழ்க்கையில் சந்தேகம் வந்து விடுகிறது. நம்மளுடைய வாழ்க்கையில் கர்த்தர் என்னை நடத்துகிறாரா என்ற சந்தேகம் நமக்குள் வருகிறது. நாம் நம்மளுடைய வாழ்க்கையில் கர்த்தரை முன்னிறுத்துகிறோமா அல்லது மனுஷர்களை முன்னிறுத்துகிறோமா? கர்த்தரை முன்னிறுத்தி அவருக்கு பின்பாக நாம் செல்லும் போது ஒருவேளை சிங்கமோ கரடியோ நம்மை கொன்று போடும்படி அது நமக்கு எதிராக வந்தால் கர்த்தர் நமக்கு முன்பாக நின்று நமக்காக யுத்தம் செய்து அதன் வாயிலிருந்து நம்மை கர்த்தர் ரட்சிப்பார். இதே மனுஷர்களுக்கு பின்பாக நாம் போய்கொண்டிருப்போமே ஆனால் சிங்கமோ கரடியோ நமக்கு முன்பாக வந்து நின்றா நம்ம திரும்பி பார்க்கும்போது அந்த மனுஷன் எங்க போயிருப்பான்னு நம்மளுக்கே தெரியாது. நாம் நம்மளுடைய வாழ்க்கையில் பல சூழ்நிலையில் மனிதர்களை நம்பி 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 இதோ பெரிய பெரிய ஆபத்துகளில் நாம் சிக்கி கொண்டிருப்போம். ஆனால் ஒருபொழுதும் அவர்கள் நம்மை ரட்சிக்க வரமாட்டார்கள். ஆனால் நம்மளுடைய தேவனை நாம் விசுவாசித்து அவர் என்னை தப்புவிப்பார் என்று நிற்கும் பொழுதோ கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்து நம்மை தப்புவிப்பார். இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, அது கர்த்தருடையது.
என்று விசுவாசம் நமக்கு இருக்க வேண்டும் என்றால் கர்த்தர் நம்முடைய மேய்ப்பராய் இருக்க வேண்டும். நாம் வாசிக்கிறோம் யோவான் 10ஆம் அதிகாரம் அதன் 11வது வசனத்தில், நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறான் என்று நாம் கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து கூறியிருக்கிறார். ஆம், அவரே நல்ல மேய்ப்பன். நமக்காக அவர் தம்முடைய ஜீவனை கல்வாரி சிலுவையில் தந்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்ததே காணாமல் போன நம்மை போல ஆடுகளை தேடுவதற்காகத்தானே தவிர, அவருடைய மந்தையில் இருக்கும் ஆடுகள் அநேகமாய் இருக்கலாம். ஆனால் அந்த மந்தையிலிருந்து ஒரு ஆடு வழி தப்பி போச்சுனாலும் அதை தேடிதான் கர்த்தர் வருவார். நம்மளுடைய வாழ்க்கையில் இன்றைக்கு வரும் சூழ்நிலை நிமித்தம் நாம் கர்த்தரை விட்டு பின்வாங்கி போயிருப்போமா? கர்த்தர் என்ன நடத்தல, அவர் என்னை கைவிட்டுட்டார் என்று ஏதாவது ஒரு சோர்வின் நிமித்தம் கர்த்தருடைய மந்தையிலிருந்து நாம் பின்வாங்கி போயிருப்போமே ஆனால் நம்மை தேடி நம் இரட்சகர் வருகிறார். எனவே நம்ம ஒன்றும் பண்ண வேண்டாம். திரும்பி நின்று இயேசுவே என்னை இரட்சியும் என்று கூப்பிடும்போது நம்மளுடைய சத்தத்தை கேட்டு அவர் நம்மை கண்டுபிடிக்க நமக்கு நேராக ஓடி வருகிறார். நம்ம நின்ன இடத்துல நின்னா மட்டும் போதும். ஆனால் சத்ரு என்ன சொல்லுவான்? நீ பின்வாங்கி வந்துட்ட, இனி எப்படி நீ மந்தைக்கு சேரப்போற, உன்னால முடியாது என்று நம்மளுடைய சிந்தனைகளை குழப்பி விடுவதற்குன்னு சத்ரு வருவான். ஆனால் பயப்படாதீங்கள், திடன் கொள்ளுங்கள் என்று கர்த்தருடைய சத்தம் நமக்கு நேராக வருகிறது. எதுவாக இருந்தாலும் என்னை இரட்சியும் என்று நம்மளுடைய சத்தம், நம்மளுடைய கதறல்கள் தேவனுடைய காதுகளில் கேட்கும்போது அவர் நம்மை தேடி ஓடி வந்து அவர் நம்மை அவருடைய கரங்களில் ஏந்தி கொண்டு அவருடைய மந்தையில் சேர்ப்பார். அவருடைய மந்தையில சேர்ந்துட்டோம்னா நம்மளுக்கு வேற எந்த பிரச்சனையும் இல்லை. நல்ல தண்ணீர் அண்டையில் நம்மை கொண்டு போய் விடுவார். பரலோக ராஜ்யத்திற்கு நேராக நம்மை வழி நடத்துவார். எனவே நம்மளுடைய வாழ்க்கையில் நம் ஆத்மநேசர் இயேசு கிறிஸ்துவுடைய கரங்களில் நம்மை ஒப்பு கொடுப்போம். அவர் சரியான பாதையில் நம்மை வழிநடத்தி பரலோக ராஜ்யத்திற்கு நேராக நம்மை கொண்டு போவார். ராஜ்யத்தை நாம் சுதந்திரிக்கும்படியாக அவருடைய இரத்தத்தால் கழுவி நம்மை சுத்திகரிப்பார். இந்த கடைசி காலத்தில் வாழ்கிற நாம் மனுஷர்களுக்கோ மனுஷர்களுக்கு பிரியமாகவோ நடந்து தேவனை விட்டு பின்வாங்கி போகாமல், சோர்வின் நிமித்தம் நம்மளுடைய பலவீனத்தின் நிமித்தம் கர்த்தர் நம்மை கைவிட்டார் என்று பயந்து இந்த மந்தையிலிருந்து பின்வாங்கி போகாமல் கிறிஸ்துவோடு சேர்ந்திருப்போம், மந்தையில் சேர்ந்திருப்போம். கர்த்தர் நிச்சயம் நம்மை பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிக்கும்படி கிருபை தருவார். ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்வோம். கர்த்தர் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.